வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பாருங்கள், எங்கள் ஊரில் இன்னைக்கு காலையிலேருந்து மழை இப்படி தூவிக்கிட்டே இருக்குது. ம வெயில் முகமே தெரியலைங்க. வேறே மூசாந்துட்டு மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து இப்படி மழை டயத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமாக ஏதாவது வீட்டில் இருக்கிறத வச்சு சா செஞ்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து எங்களுக்கு கேப்ப மாவு இருந்துச்சு. கேப்ப மாவை வச்சு நான் இன்றைக்கி தோசை கல்லில் வந்து ரொட்டி சுட்டு, இனிப்பு ரொட்டி சுட்டு சாப்பிட போகிறோம். இந்த ரொட்டிக்கு வந்து எப்படி ரெடி பண்ண போகிறேன்னு பார்ப்போம். உடம்புக்கு வந்து நல்லா ஆரோக்கியமான மாவுங்க. கேழ்விரவு மாவுன்னு சொல்லுவீங்க, நாங்கள் கேப்ப மாவுன்னு சொல்லுவோம். இதை தாங்க இன்றைக்கி நாங்கள் நல்லா இன்றைக்கி ரொட்டி சுட்டு சாப்பிட போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு நான் சொல்கிறேன் வாங்க.
இன்றைக்கி காலையிலேருந்தே நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் அதிகமான மழை பெய்யலை, கொஞ்சம் பரவாயில்லாமல் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. வெயில் முகமே காட்டவே கிடையாதுங்க. இன்றைக்கி ஃபுல்லாக ஒரே பனிமூட்டமாகவும் இருந்த மாதிரி இருந்துக்கிட்டு தான் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. கிளைமேட்டை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஏன்னா எல்லா ஊர்லேயுமே மழைக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ மதினி பலகாரம் சுட போகிறாங்களாம், அந்த ரொட்டியை போய் பார்ப்போம்.
கொஞ்சம் கொஞ்சம் வெந்நியை வச்சு தாங்க, சீனியவும் வெந்நியும் வச்சு தான் மாவில் சேர்க்கணும். இப்போ கொஞ்சம் வெந்நியை சூடு பண்ணிக்கிருவோம். இப்போ நம்ம மாவை நல்லா பிணைஞ்சிக்கிட்டு நம்ம மாவு எடுக்கும் போதே நம்ம திரிச்சாலும் சரி கடையில் வாங்கினாலும் சரி நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்கிருவோம். நான் ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்மளுக்கு மாவுக்குள்ளே போடுறதுக்கு வந்து தேங்காய், ரெண்டு வாழைப்பழம், ஏலக்காய் வச்சுருக்கிறேன். இப்போ தேங்காயை திருவிக்கிருவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிறோம் மாவுக்கு. அம்மிலேயே முணுக்கிட்டு வந்தேன் ஏலக்காவை. தேங்காய் சேர்த்துக்கிருவோம். இப்போ ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துக்கிருவோம். எந்த பழம்டாலும் சேர்த்துக்கலாம் வாழைப்பழத்தில். நான் கோழிக்கூடு ரெண்டு பழம் எடுத்திருக்கேன்.
இப்போ சீனியை சேர்த்துக்கிருவோம். இப்போ வெந்நியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த சீனியும் மாவையும் ஒன்றா சேர்த்துருவோம். இப்போ கேப்ப மாவை நம்மளாம் பிணைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ உருண்டை பிடிச்சி வைப்போம். ஏண்டா நம்ம தோசைக்கல்ல சூடு பண்ணிட்டு அதில் தட்டி தட்டி போட்டு எடுக்கணும். நம்ம தட்டி போடுறதுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன்னு நான் எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டை கவுத்தி வச்சு அதில் பார்த்துக்கோங்க. இப்படி கையை வச்சு நம்ம செஞ்சு செஞ்சு மெதுவாக எடுத்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு போட்டு பெரட்டி பெரட்டி எடுத்து தட்டில் வச்சுக்கிருவோங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த இதில் வந்து நம்ம எல்லா ரெசிபியும் செய்யலாம். நான் இந்த ரொட்டிலாம் சுட்டு எங்கள் அம்மா தருவாங்க, எங்கள் அத்தை எங்கள் அம்மாலாம் சுட்டு தருவாங்க. எங்கள் மாமா இருந்தாங்கன்னா நல்லா பெருசு பெருசாக சுடுவாங்க. இதுலையும் வந்து எங்கள் மாமா வெங்காயம் மிளகாலாம் போட்டு நறுக்கி நல்லா மாவை நல்லா டைட் பண்ணி நல்லா உருண்டை பிடிச்சி நல்லா கையை வச்சே தட்டி போட்டு போட்டு பெரட்டி பெரட்டி தருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் இனிப்பு ரொட்டி இன்னைக்கு செஞ்சுருக்கிறேன். இந்த பாருங்க எப்படி செஞ்சோம்னு பார்ப்பீங்க கண்டிப்பாக. இதே மாதிரி நீங்களும் பிள்ளைகளுக்கு ட்ரை பண்ணி பாருங்க ஒரு முறை. இங்கே இப்படி தான் ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கிறேன்னு. நம்ம ஒவ்வொரு உருண்டையும் எடுத்து இப்படி லைட் லைட்டாக அப்படியே ஒரு தட்டில் வச்சு எண்ணெயை தடவி அதில் இப்படியே கையை வச்சு செஞ்சோம்னா இப்படி வட்டமாக வந்துடும். அப்படியே நம்ம பெரட்டி பெரட்டி எடுத்துக்கிற வேண்டியதுதான். தோசைக்கல்லில் பெரட்டி பெரட்டி எடுத்துக்கிருவோம்.
நல்லா தட்டி தட்டி எல்லா மாவையும் இப்படி சுட்டு சுட்டு அடுக்கியாச்சு. பாருங்க, இருட்டாகையும் போகுது, மணி ஆறாக போகுது. பாருங்க, கா இது பால் காப்பி பால் பாக்கெட் வந்து நாங்கள் பாலை காய்ச்சி வச்சுருக்கோம். காப்பி போட்டு அந்த காப்பியும் சுட வச்சுக்கிட்டு ரொட்டிக்கு நம்ம சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. பாருங்க, இப்படி வட்ட வட்டமாக கையை வச்சே தட்டி தட்டி நம்ம எல்லா கேழ்வரகு மாவையும் எடுத்தாச்சு. தட்டி தட்டி பாருங்க, ரொட்டி மாதிரி. இந்த ரொட்டி வந்து செமையாக இருக்கும். இந்த மழை டயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெசிபி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க, செமையாகவும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ தோசைக்கல்லை இறக்கிக்கிடுவோம். இறக்கிட்டு காட்டுவோம். நாங்கள் பால் பாக்கெட் வாங்கி காப்பி போட்டு வச்சுட்டோம். இப்போ அதையும் சுட வச்சுக்கிடுவோம். நம்ம காப்பி சுடட்டும். நல்லா மழை பெஞ்சு நல்லா குளிருக்கு சுட சுட பால் காப்பி. இப்போ பாருங்க, நல்லா மழைக்கு குளிருக்கும் நல்லா இதமாக சுட சுட பால் காப்பியும் கேப்ப மாவு ரொட்டி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. உண்மையிலே இந்த மாவுல நல்லா வாழைப்பழத்தையும் நம்ம தேங்காய் பூவையும் போட்டு தாங்க சீனி போட்டு சுடு தண்ணியில் பிணைஞ்சு எடுத்து நம்ம இப்படி கையாலேயே தட்டி தட்டி போட்டு தோசைக்கல்லில் பரட்டி பரட்டி எடுத்தது உண்மையிலே அருமையானது. உடம்புக்கு ரொம்ப சத்தான இரும்பு சத்து உள்ள கேப்ப மாவு மாவு ரொட்டி ரொம்ப ருசியாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் மழை பெய்யும் போது.
மழை வந்துட்டு பாருங்க. வாடை காற்று வாடை பறந்துட்டு வாடை காற்றுக்கு குளிரும் வந்து குளிர் குளிருக்கு தான் அக்கா காவி போடுறதுக்கு ரொட்டி சுட்டுருக்கு. கேப்பமாவு ரொட்டி, இனிப்பு ரொட்டி. அதனால் நல்ல டேஸ்ட், நல்லா ருசியாகவும் இருக்குது ரொட்டி. ரொம்ப சுவையாக இருக்குது இனிப்பு ரொட்டி. இந்த ரொட்டிக்கும் காப்பிக்கும் கொஞ்சம் கூதம் அடிக்க மாட்டேங்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
வெளியே இறைய வைக்கிங்க, வெளியே ஓடி வர்றாங்க, அதான் பார்க்குறேன். பாருங்க, நல்லா குளிருக்கு, நல்லா ஒரு சத்தான உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் ரொட்டி சுட்டு.
அது
இதே மாதிரி எங்கள் வீட்டில் எந்த மாவு இருந்தாலும் சரிங்க, எங்கள் வீட்டில் ஏதாவது எங்கள் குடும்பத்தோடு இருந்து ஏதாவது இப்படி ரெடி பண்ணி கொடுத்தோம்னா எங்கள் தம்பி குடும்பம், நாங்கள், எங்கள் அத்தை எல்லாருமே இருந்து சந்தோஷமாக இப்படி சாப்பிட்டுட்டு கடுஞ்சாயா போட்டுருவோம். இன்னைக்கு வந்து பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து தந்தாப்புல, அதனால எல்லாத்துக்குமே பால் காப்பி போட்டு கொடுத்துட்டேன். நல்லா ஒரு ருசியான ரொட்டிங்க. இதே மாதிரியே நீங்களும் மாவை பிணைஞ்சு பிள்ளைகளுக்கு ரொட்டி சுட்டு கொடுங்க. நல்லா உடம்புக்கும் வந்து ரொம்ப சத்தான மாவு தான் இது. யாருமே இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா சாப்பிடுங்க. எது இருந்தாலும் சரி, மழை நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஏதாவது சமைச்சு பிள்ளைகளுக்கோ நீங்களோ சாப்பிடுங்க, குடும்பத்தோட சந்தோஷமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏப்பமாவு ரொட்டி டேஸ்ட்டாக இருக்குதுங்க, ருசியாக இருக்குது. நான் மறுபடியும் ஒரு ரொட்டி இதையும் சாப்பிட்டுட்டு நான் மறுபடியும் ஒன்று எடுத்துக்கிருவேன். நாங்களாக சாப்பிட மாட்டோம், எல்லாத்துக்குமே பகிர்ந்து சாப்பிடுவோம்.
உண்மையிலேயே நான் மதினி சுட்டுக்கிட்டு இருக்கச்சிலேயே நான் எனக்கு ஒன்று ச தந்தாப்புல நான் சாப்பிட்டேன். வீடியோ வீடியோவை எடுத்துகிட்டு நான் ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு பலகாரமோ ஒரு காரமோ சரி ஏதாச்சும் ஒன்று இப்படி தான் சுட்டு சாப்பிடுவோம் நாங்கள். ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி சாப்பிட்ருவோம் நாங்கள். செமையாக இருக்குங்க.
ம்
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி.
போட்டா பால் காப்பி, கேப்ப மாவு, இனிப்பு ரொட்டி நல்லா சுவையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டு காம்பினேஷன் நல்லா தான் இருக்குது. இப்படி குடிச்சுக்குங்க, ஒரு கடி கடிச்சுங்க. இப்படி குடிச்சுக்குங்க, ஒரு கடி கடிச்சுங்க.
உண்மையிலேயே அருமையாக இருக்குதுங்க.